இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று ஆண்டின் பொதுக்காலம் இருபத்தி இரண்டாம் ஞாயிறில் நாம் நுழைகின்றோம். இந்த உலகில் வாழுகின்ற ஒவ்வொருவருமே இறைவனுக்கு உகந்தவர்களாக மாற வேண்டும், பேறு பெற்றவர்களாக மாற வேண்டும் என்ற எண்ணத்தோடு தான் வாழ நினைக்கின்றோம். நாம் பேறு பெற்றவர்களாக மாற என்ன செய்ய வேண்டும்? எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஒன்றுமில்லாத ஏழைகளுக்கு உதவும் ஒருவரே நற்பேறு பெற்றவர் என்ற செய்தியினைத்தான் இன்றைய வாசகங்கள் நமக்கு கொடுக்கின்றன. வறியார்க்கென்று ஈவதே ஈகை, மற்றெல்லாம் குறியெதிர்ப்பை நீரத் துடைத்து என்கிறது குறள் இருநூற்றி இருபத்தி ஒன்று. அறத்துப்பாலில் ஈகை என்னும் தலைப்பில் ஐயன் வள்ளுவன் இவ்வாறு கூறுகின்றான். இந்த குறளின் அர்த்தம் என்ன? வறியவருக்கு ஒரு பொருளை கொடுப்பதே ஈகை எனப்படுவது. மற்றவருக்கு கொடுப்பதெல்லாம் பலன் எதிர்பார்த்து கொடுக்கும் தன்மை உடையது என்பதாகும் என்கிறார் மு. வரதராசனார். சாலமன் பாப்பையா தன் விளக்க உரையில் இவ்வாறு கூறுகின்றார். ஏதும் இல்லாதவர்க்கு கொடுப்பதே ஈகை, பிறையெல்லாம் கொடுத்ததை திரும்ப பெறும் நோக்கம் உடையவை என்கிறார். இன்று நம் குடும்பங்களில் ஒரு திருமணம் நடக்கப் போகிறது என்றால் அது மிகப்பெரிய கொண்டாட்டமாக இருக்கும். அதற்காக பல தயாரிப்புகள், பல லட்சங்கள், ஏன் கோடிகள் கூட இன்றைய காலகட்டத்தில் செலவுகள் செய்கின்றார்கள். சில பத்திரிகைகளை பார்த்தாலே மிரண்டு போய்விடுவோம். விலை உயர்ந்த பரிசு பொருளோடு அழைப்பு விடுப்பார்கள். திருமண அழைப்புதல் அடிக்கச் செய்த செலவினை கொண்டே சில ஏழை திருமணத்தை நடத்திவிடலாம். திருமண பத்திரிகையில் உறவினர்கள் பெயர் பட்டியலே ஒரு சில பக்கங்கள் வரும். அதிலும் தங்கள் பெயர் வரவில்லை என்றாலோ, முதல் பகுதியில் வராமல் இருந்தாலோ அதனாலும் பல பிரச்சனைகள். இன்னும் சில பத்திரிகைகளில் பின் குறிப்பும் கொடுத்திருப்பார்கள். எப்படி தெரியுமா? நாங்கள் அனைவருக்கும் தாராளமாக செய்திருக்கின்றோம், அதுபோல நீங்களும் தாராளமாக செய்ய வேண்டும் என்பதை வெளிப்படையாகவும் மறைமுகமாகவும் அச்சிட்டிருப்பார்கள். அதாவது, நீங்கள் கட்டாயம் நாங்கள் செய்த மொய் பணத்தை திரும்பச் செய்ய வேண்டும் என்பதுதான் அந்த அன்பு கட்டளை. இதனை குறிப்பாக வட்டியில்லா கடன் என்று கூறுவார்கள்.
இன்னும் சில திருமணங்கள் அந்த ஊரே பேசும் அளவிற்கு இருக்க வேண்டும் என்று சில திருமணங்கள் கடலுக்கு அடியில் நடந்திருக்கின்றது. சில திருமணங்கள் வான்வெளியில் நடக்கின்றது. சில திருமணங்கள் விமானத்தில் என்று லட்சக்கணக்கில் செலவு செய்து திருமணம் நடத்தி வைக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் கிலோ கணக்கில் தங்கம், வெள்ளி, கார், வீடு, பங்களா, தோட்டம் என்று கொடுத்து தன் மகளுக்கு திருமணம் செய்து கொடுக்கின்றார்கள். இவ்வாறு செய்கின்ற திருமணங்கள் நீடித்து நிலைத்திருக்கின்றதா இல்லையா என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு என்று நினைக்கிறேன், அஜய்குமார் முன்னோட் என்பவர் தன் மகள் ஸ்ரேயாவின் திருமணத்தை சிறப்பாக நடத்த வேண்டும் என்று அவர் விரும்புகின்றார். அப்போது அவரின் மனதில் ஒரு எண்ணம் தோன்றுகிறது. அதாவது, என் மகளின் திருமணத்திற்கு வித்தியாசமான பரிசு கொடுக்க வேண்டும் என்று அவர் விரும்புகின்றார். என்ன பரிசு? தன் மகளை அழைத்து, உன் திருமண பரிசாக இதனை செய்யலாம் என்று நினைக்கின்றேன், நீ என்ன நினைக்கின்றாய் என்று கேட்டார். தன் தந்தையின் எண்ணத்தை அறிந்து பெருமைப்பட்ட மகள், அப்படியே அப்படியே செய்யுங்கள் அப்பா என்றார். என்ன திருமண பரிசு என்ற கேள்வி உங்கள் மனதில் ஓடுகின்றதா? ஆம், தன் மகளின் திருமண நாளன்று வீடு வாசல் இல்லாமல் சாலையோரங்களில் வசிக்கும் குடிப்பழக்கம் இல்லாத ஏழைகளுக்கு இடம் வாங்கி அவர்களுக்கு வீடு கட்டி அவருடைய மகள் கையால் கொடுக்க வேண்டும். அவர்கள் வாழ்த்தும்போது அவர்கள் என் மகளுடைய வாழ்க்கை நன்றாக அமைய வேண்டும் என்று சொல்லி வாழ்த்த வேண்டும் என்ற எண்ணத்தோடு இந்த காரியத்தை செய்தாராம். அதாவது எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் அந்த ஏழை எளிய மக்களுக்கு எதுவும் திரும்ப கிடைக்கும் என்ற எண்ணமில்லாமல் கட்டி கொடுத்திருக்கின்றார். திருமணத்திற்கான செலவுகளை கைவிட்டு எளிய முறையில் திருமணத்தை நடத்தி தொண்ணூறு குடும்பங்களின் வாழ்க்கையில் ஒளியேற்றியிருக்கின்றது அந்த குடும்பம். பெரிய பணக்காரர்கள் வீட்டு திருமணத்தில் கலந்து கொள்வது என்பது ஏழை எளியவர்களுக்கு ஒரு கனவு. ஆனால் இவர்களோ அந்த ஏழைகளை இவர்களால் தங்களுக்கு எதனையும் திருப்பித்தர முடியாது என்று தெரிந்திருந்தும் அவர்களை தன் மகளின் திருமணத்திற்கு அழைத்து கௌரவம் செய்திருக்கிறார். அன்பிற்குரியவர்களே, இப்பேற்பட்ட திருமணங்கள் நடத்தப்பட வேண்டும். அதுதான் சிறந்த திருமணம். அவர்கள் கொடுத்ததே சிறந்த திருமண பரிசு என்கிறார் இயேசுவும் கூட.
எந்தவிதமான உலக பெருமைகளை விட்டுவிட்டு எளிய மனம் கொண்டு பிறரின் தேவைகள் தீர்க்க விரும்புகின்றவர்களை இறைவன் ஆசிர்வதிக்கின்றார். தம்மை தாழ்த்துவோர் உயர்த்தப்படுவர், தம்மைத்தாமே உயர்த்துவோர் தாழ்த்தப்படுவர் என்கிறார் இயேசு. இன்றைய வாசகங்கள் சுயபுராணம் பாடுகின்றவர்களை என்னிடமெல்லாம் இருக்கிறது, எனக்கு எல்லாமே தெரியும் என்று இருமாப்போடு வாழ்கின்றவர்களை எச்சரிப்பதாக அமைகின்றது. இப்பேற்பட்டவர்கள் ஏழை எளிய மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்த ஒருபோதும் பாடுபடுவதில்லை. மாறாக தங்கள் பைகளை நிரப்பவும் தங்கள் நண்பர்களை இன்னும் பணக்காரர்கள் ஆக்கவும் செய்கின்றார்கள். ஆனால் ஏழை எளிய மக்கள் வாழ் அக்கறை உள்ளவர்கள் அவர்களின் வாழ்க்கையை மேம்படுத்த சில காரியங்களை முன்னெடுப்பார்கள் என்பதையும் நாம் உணர வேண்டும். தாழ்ச்சிதான் எல்லா பண்புகளுக்கும் அடிப்படையாக அமைவது. ஒரு தாய் போல உண்மையான தாழ்ச்சி இருக்கும்போது மற்ற பண்புகளும் அவர்களிடம் தானாக வந்து சேரும் என்பதை நாம் ஒவ்வொருவரும், குறிப்பாக கிறிஸ்துவை பின்பற்றுகின்ற கிறிஸ்துவின் சீடர்களாக இருக்கின்ற நாம் உணர வேண்டும். அன்பிற்குரியவர்களே, இன்றைய முதல் வாசகம் சீராக் புத்தகத்திலிருந்து எடுக்கப்பட்டிருக்கின்றது. இயேசு வாழ்ந்த காலத்தில் இருந்து இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்தவர் எலையாசர் பென் சீராக் என்பவர். இவர் ஒரு துறவியாக எருசலேமில் வாழ்ந்தவர். இவர் பல பகுதிகளுக்கு பயணியாகச் சென்று வந்தவரும் கூட. இதனால் பல அனுபவங்களை அவர் பெற்றிருக்கின்றார். தான் பெற்ற ஞானத்தை அங்கிருந்த இளைஞர்கள், இளம்பெண்களுக்கு கற்றுக் கொடுத்தவர். அவ்வாறு அவர் கற்றுக் கொடுத்த பண்புகளிலிருந்து எடுக்கப்பட்ட பகுதியே இன்றைய முதல் வாசகமாக இன்று நமக்கு அமைகின்றது. இதிலே தாழ்ச்சி என்ற புண்ணியத்தை அனைவரும் கற்றுக்கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல, அதனை வாழ்வாக்க வேண்டும் என்றும் கூறுவதை பார்க்கலாம். குழந்தாய், நீ செய்வது அனைத்தையும் பணிவோடு செய். நீ பெரியவனாய் இருக்கும்போது பணிந்து நட. அப்படி பணிவோடு நீ நடக்கும்போது இறைவன் உன்னை நிறைவாக ஆசிர்வதிப்பார் என்கிறார். அவ்வாறு நாம் பணிவோடு வாழும்போது இறைவனின் அன்பு கிட்டும், பரிவு கிட்டும் என்கிறார் இந்த ஆசிரியர். இருமாப்பு, செருக்கு போன்ற நோய்கள் புற்றுநோய் போல இவைகள் மனித வாழ்க்கையில் நுழைந்துவிட்டால் அது கொடிய விளைவுகளை கொண்டு வரும். இந்த நோய்க்கு மருந்தே கிடையாது. எனவே இந்த தீமைக்குள் நுழைந்து உங்கள் வாழ்வை அழித்துக் கொள்ளாமல் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்று கூறுகிறது இந்த வாசகம். நாமாக இருந்தாலும் இதனை கடந்து வர வேண்டும். நம்மை ஆளுகின்றவர்களாக இருந்தாலும் இந்த நோய்க்குள் விழுந்து விடாமல் நம்மை நாமே காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்று உணர வேண்டும் என்று எச்சரிக்கின்றார். எந்த அளவுக்கு உன்னை நீ தாழ்த்திக் கொள்ளுகின்றாயோ அந்த அளவுக்கு நீ உயர்த்தப்படுவாய் என்பதை விளக்குவதே இன்றைய முதல் வாசகம்.
இந்த இரண்டாம் வாசகமானது இயேசுவோடு வாழ்ந்தவர்களில் பெரும்பாலானோர் இறந்துவிட்டனர். இயேசுவின் இரண்டாம் வருகை விரைவாக இருக்கும் என்று நம்பியவர்கள் தங்கள் வாழ்நாளில் அது நிகழாதது கண்டு நம்பிக்கை இழக்கின்றார்கள். கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட அந்த யூத கிறிஸ்தவர்கள் யூத மத தலைவரிடமிருந்தும் ரோமை அதிகாரத்திலிருந்தும் பல எதிர்ப்புகளை வெறுப்புகளை சம்பாதித்துக் கொள்ளுகின்றார்கள். இதனால் என்ன செய்வதென்றே புரியாமல் தவிக்கின்றவர்களுக்கு இறைவன் இயேசு எல்லா நிலையிலும் கடவுளுக்கு பணிந்து தாழ்ச்சியாய் வாழ்ந்தது போல நீங்களும் தாழ்ச்சியோடு இருக்க வேண்டும் என்று அறிவுரை கூறுகின்றார். இரண்டு அனுபவத்தை அவர் மேற்கோள் காட்டுகின்றார் இவ்வாசகத்திலே. ஒன்று சீனாய் மலை அனுபவம், மற்றொன்று சியோன் மலை அனுபவம். சீனாய் மலையில் மக்களால் இறைவனை பார்க்க முடியாத சூழ்நிலை. ஆனால் சீயோனிலோ இறைவனே உங்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்றார் என்ற ஒரு செய்தி. சீனாய் மலையிலே பழைய உடன்படிக்கையை நினைவு கூறப்பட்டது. சியோன் மலையிலோ புதிய உடன்படிக்கை நினைவு கூறப்பட்டது. சீனாய் மலையிலே மக்கள் தவறிழைத்தால் தண்டிக்கப்பட்டார்கள். சியோன் மலையிலே மக்கள் தவறிழைத்தாலும் மனம் வருந்திய பொழுது அவர்களை மன்னித்து ஏற்றுக்கொள்ளுகின்றார் கடவுள். இயேசுவின் இரத்தத்தினால் நாம் மீட்கப்பட்டிருக்கிறோம். எனவே அந்த இயேசுவைப் போல நாமும் தாழ்ச்சி உள்ளவர்களாய் இறை திருவுளத்திற்கேற்ப வாழுகின்றவர்களாக மாற வேண்டும் என்று அழைப்பு விடுக்கின்றார். அப்போது நம்மையும் நம் வாழ்வையும் இறைவன் உயர்த்துவார் என்ற செய்தியை கூறுவதை நாம் பார்க்கலாம். நற்செய்தியிலே பார்க்கின்றோம், இயேசுவின் பெருமை அந்த பகுதி எங்கும் பரவுகிறது. அவரை வீட்டிற்கு அழைத்து விருந்து கொடுப்பதை பெரிய கௌரவமாக பலர் கருதினார்கள். எனவேதான் அந்த பரிசேயர் இயேசுவை தன் வீட்டிற்கு விருந்திற்காக அழைக்கின்றார். நாமும் அப்படித்தானே இருக்கின்றோம். பல அமைச்சர்களை, பெரிய பதவியில் உள்ளவர்களை, பிரபலமானவர்களை நமது வீட்டிற்கு அழைத்து வந்தால் நமக்கு பெருமை என்று நினைக்கிறோம். நமது குடும்பத்திற்கு கௌரவம் என்று நினைக்கின்றோம். இதே போலத்தான் அந்த சகோதரனும் காரியத்தை செய்கின்றார். இயேசுவிற்கு அப்படிப்பட்ட புகழ் தேவையில்லை என்றாலும் இந்த வாய்ப்பினை பயன்படுத்தி இதுபோன்று பேரும் புகழும் தேடி தற்பெருமை தேடி அலைகின்றவர்களுக்கு ஒரு பாடம் கற்றுக் கொடுக்க இந்த நிகழ்வை பயன்படுத்திக் கொள்வதை நாம் பார்க்கலாம். தாழ்ச்சி தேவை. நாம் எவ்வளவு உயர்ந்த இடத்தில் பதவியில் இருந்தாலும் நம்மிடம் தாழ்ச்சி என்ற மதிப்பீடு இருக்க வேண்டும். ஒருவர் சொன்னார், ஒருவர் உயரத்தில் இருக்கின்ற போது, அதாவது புகழின் உச்சியில் இருக்கும்போது கீழே இறங்கி வருவது என்பது கடினமானது என்றாராம்.
தாழ்ச்சி என்பது நம்முடைய நிலையில் இருந்து நமது மதிப்பை குறைத்துக் கொள்வது கிடையாது. மதிப்பை குறைக்காமல் மனித நிலைக்கு இறங்கி வருவது என்றார் ஒருவர். அதனைத்தான் இயேசுவின் வாழ்க்கையிலும் பார்க்கிறோம். இந்த உலகத்தை மீட்க விரும்பிய கடவுள் தன் கடவுள் என்ற நிலையை பற்றி கொள்ளாமல், பிடித்து கொள்ளாமல் தன்னுடைய நம்முடைய மனித நிலைக்கு இறங்கி வந்தார் அல்லவா? அதுதான் தாழ்ச்சி என்பது. தன் வாழ்க்கையை பிறரின் மீட்புக்காக வாழ்ந்தாரே, அதுதான் தாழ்ச்சி என்பது. இதனை இன்றைய உவமையின் மூலமாக எளிதாக விளக்குகின்றார் ஆண்டவர். அதுதான் அன்று நடந்த உண்மையும் கூட. யூத தலைவர்கள் எங்கு சென்றாலும் முதன்மையான இடம் வேண்டும் என்று நினைக்கின்றவர்கள், முதல் மரியாதை கிடைக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றவர்கள், தாங்கள்தான் அனைவர் முன்னும் கௌரவம் பெற வேண்டும் என்று எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள். அதனை மாற்றி அமைத்து அவர்களுக்கு முன் உதாரணமாக வாழுகின்றார் இறைமகன் இயேசு. அவர் வாழ்வது மட்டுமல்ல, அவரை பின்பற்றுகின்ற நாமும் அப்படிப்பட்ட வாழ்வுதான் வாழ வேண்டும். தாழ்ச்சி நிறைந்த நிலையில் வாழ வேண்டும், பதவி ஆசை பிடிக்காத நிலையில் வாழ வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றார். உன்னை யாராவது விருந்திற்கு அழைத்திருந்தால் நீ முதலிடத்தை தேடி ஓடாதே, அதுவே உன்னை தேடி வரும் அளவுக்கு நீ நடந்து வந்தால் மக்கள் மத்தியில் நீ பெருமைப்படுவாய். இல்லாவிட்டால் நீ அவமானப்பட வேண்டிய நிலை ஏற்படலாம் என்று எச்சரிக்கின்றார். இது நம்மில் பலருக்கு ஏற்பட்ட நிகழ்வாக இருக்கலாம். ஒரு திருமண விருந்திற்கு போய் ரிசப்ஷன் நடக்கின்ற வேளையில் முதல் வரிசையில் அமர்ந்திருப்பார்கள். அவர்களுக்கு மிகவும் நெருங்கிய உறவுகள் வருகின்ற பொழுது நம்மை எழுப்பி பின்னால் போகச் சொல்லுவார்கள். அப்போது நாம் அசிங்கப்பட வேண்டிய சூழ்நிலை வரும். நம்மில் பலருக்கு வந்திருக்கலாம் அது கூட. இது போன்ற இக்கட்டான சூழ்நிலையை நீ தவிர்க்க வேண்டுமென்றால், அதாவது ஒருவரை முன்னிலைப்படுத்தி மற்றவரை முன்னிலைப்படுத்தவில்லை என்றால் பிரச்சனைகள் வருவதை தவிர்க்க நினைத்தால், ஏழை எளிய மக்களை உன் விருந்திற்கு அழைத்து வா. அதனால் உனக்கு பெருமைதான் கிடைக்கும், உனக்கு ஆசீர்வாதமும் கிடைக்கும், உனக்கு மறுமையில் கைமாறு கூட கிடைக்கும் என்று கூறுகின்றார். இன்றைய வாசகம் நமக்கு கொடுக்கின்ற செய்தியானது, நாம் உண்மையிலேயே கிறிஸ்துவை பின்பற்றுகின்றோம் அல்லது கிறிஸ்துவின் சீடர்கள் என்றால் நமது தனி வாழ்க்கையிலும் சமுதாய வாழ்க்கையிலும் தாழ்ச்சியை கடைபிடித்து வாழ வேண்டும். தாழ்ச்சியோடு வாழும்போது அது ஒரு மனிதனை சமுதாயத்தில் உயர்த்தி வைக்கும். தற்பெருமை, ஆணவம், அகம்பாவம் ஒரு மனிதனை அழித்துவிடும் என்பதை மறந்துவிட வேண்டாம்.
இயேசுவிடமிருந்த தாழ்ச்சி நம்மிடம் இருக்க வேண்டும் என்று இயேசு எதிர்பார்க்கின்றார். இரண்டாவது, சமுதாயத்தில் உள்ளவர்களை பிரித்து பார்க்காமல், யாரையும் ஒதுக்கி வைக்காமல் அனைவரையும் சமமாக பார்க்கக்கூடிய மக்களாக நாம் மாற வேண்டும் என்று இறைவன் விரும்புகின்றார். மூன்றாவது, திருப்பலி என்னும் திருவிருந்தில் இறைவன் நாம் ஒவ்வொருவரையும் பங்கெடுக்க அழைக்கின்றார். நாம் ஏழைகளாக, ஒடுக்கப்பட்டவர்களாக, தீண்டத்தகாதவர்களாக இருந்தாலும், உடல் ஊனத்தோடு அல்லது எந்த விதமான குறைபாடுகளோடு இருந்தாலும் அதோடுதான் நம்மையும் அழைக்கின்றார். அவர் யாருக்கும் முன்னுரிமை கொடுப்பது கிடையாது. எனவே அவரின் அழைப்பை ஏற்கின்ற நாம் அதற்கேற்ற விதமாக வாழ முயற்சி எடுக்க வேண்டும். நான்காவதாக, இறைவனின் விருந்தில் முழுமையாக வேறுபாடு இல்லாமல் பங்கெடுக்கின்ற போது நம்மோடு இருக்கின்ற பிறருக்கும் நாம் அழைப்பு கொடுக்க வேண்டும், அவர்களை வரவேற்க வேண்டும், அவர்களை சமமாக நடத்த வேண்டும் என்றும் இறைவன் விரும்புகின்றான். எனவே அன்பிற்குரியவர்களே, இன்றைய வாசகம் நமக்கு கொடுக்கின்ற செய்தியான தாழ்ச்சி உள்ளவர்களாக வாழ்ந்து ஏழை எளியவர்களை அன்பால் அரவணைக்கின்ற சான்று பகருகின்ற நல்ல கிறிஸ்தவர்களாக, கிறிஸ்துவுக்கு சான்று பகருகின்ற கிறிஸ்தவர்களாக வாழ அழைப்பு விடுக்கின்றது. எனவே அப்பேற்பட்ட பிள்ளைகளாக வாழ நாம் முயற்சி எடுப்போம். மீண்டுமாய் உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் வாழ்த்துக்கள். தொடர்ந்து கேளுங்கள். இன்னும் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரிப்ஷன் செய்யாமல் இருந்தால் அதை செய்துவிட்டு உங்கள் உறவுகளோடும் நண்பர்களோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். நற்செய்தி பணியில் நீங்களும் ஒரு துணையாளராக, பங்கெடுப்பாளராக மாற உங்களை கேட்டுக்கொள்கிறேன். May God bless you. இறைவன் உங்களை ஆசீர்வதிக்கட்டும்.